சில குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா குட் ஈவினிங்ப்பா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு ஃபுல்லாக ரிசல்ட்டு அந்த ஏகப்பட்ட ஒர்க் இருக்கிறதுனாலையும் இன்னைக்கு வந்து மார்னிங் பேப்பர் வேல்யூவேஷன் வீடியோ போட முடியல. அதுவும் இல்லாமல் லீவ் தானே, 5 நாள். நேற்று ஒரு நாள் லீவ் விட்டாங்க. பேப்பர் கரெக்ஷன் ஸ்டாப்பு, இன்னைக்கு ஸ்டாப்பு, நாளைக்கு ஸ்டாப்பு, நாளான்னைக்கு ஸ்டாப்பு, மண்டேவும் ஸ்டாப்பு. 5 நாள் கிட்ட ஒர்க் ஹாலிடே கொடுத்துட்டாங்க. எலெக்ஷன் டியூட்டி, எல்லாருக்குமே எலெக்ஷன் டியூட்டி போட்டாங்க. வேற வேற மாவட்டத்திலிருந்து டீச்சர்ஸ் வேற வேற மாவட்டத்துக்கு போயிருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டாங்கன்னா இன்னைக்கு ஒரு நாள் தான். பட் நாளைக்கு அவங்க ரெஸ்ட் வேணும்ல. ஒரு நாள் ஃபுல்லாக நான் ஸ்டாப்பாக காலையில் 7 மணிலேருந்து நைட்டு 7 மணி வரைக்கும் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க அந்த அந்த மாவட்டத்துக்கு போகணும். ஸோ அதனால் நாளைக்கு ரெஸ்ட்டு. நாளைக்கு டிக் பண்ணலான்னு பார்த்தா சண்டே ஆஸ் யூஷுவல் லீவு. மண்டேவும் ஒரு நாள் லீவு விட்டுட்டு இல்லை மண்டேவே கூட ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. 12ஆம் வகுப்பு மாணவ செல்வங்களே, இன்னும் 15 நாட்களே தேர்வு முடிவுகள் இருக்கிறது. நம்முடைய சேனல்ல இருந்து கண்டிப்பா 6 ஹவர்ஸ் ஸ்பெஷல் லைவ் கண்டிப்பா இருக்கு. ஓகேங்களா? அதாவது எப்பனா காலை 8 மணியிலிருந்து, ஓகே, 8 மணியிலிருந்து 1 மணி வரைக்கும் நான் ஸ்டாப் லைவ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய இப்போ நம்ம கூட இருக்கக்கூடிய சம் யூடியூபர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செமஸ்டர் எக்ஸாம் இருக்குது. ஓகே, கௌதம் மீடியா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அவர்லாம் வந்து வீடியோ போட மாட்டார். ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலை மறக்காமல் வந்து வாட்ச் பண்ணுங்க. ஏன்னா 3 டேலுமே 2 டே செமஸ்டர் எக்ஸாம் போயிடுது. ஓகே, ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக அவரும் லைவ் போட மாட்டார். மறக்காமல் பாருங்கள். கிட்டத்தட்ட இந்த முறை லேக்கை நம்ம தாண்டணும். ஓகேங்களா? கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 1 லேக் லைவ் போனோமா பார்த்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரீச் ஆகணும். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு அப்டேட் என்ன அப்படின்னா, 10th 11th 12th standard எழுதியிருக்கக்கூடிய அனைத்து விதமான மாணவ செல்வங்களுக்குமே பேப்பர் கரெக்ஷன் சுலபமாக டிக் பண்ணியிருக்கிறாங்க. பட் சில பேர் சொல்கிறாங்க சென்டம் மார்க் வந்து வராது இந்த முறை அப்படின்னு சொல்லிட்டு. அதை நம்ம சொல்ல முடியாது, பார்க்கலாம். ஏன்னா ஒரு ஒரு டீச்சர் ஒரு ஒரு மாதிரி டிக் பண்ணியிருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே ரிசல்ட் மார்க் வந்து மார்க் இப்போ யாருக்கு தெரியும் தெரியுமா? ரிசல்ட் அழகாக நெட்டில் ஏற்றுறாங்க பாருங்க, அவங்களுக்கு தான் தெரியும். போன முறை நந்தினின்ற ஒரு பொண்ணு 600க்கு 600 அப்படின்னா அது ஒரு வேற ஒரு சப்ஜெக்ட். நிறைய பேர் தான் சொன்ன என்ன காமர்ஸில் எடுத்துட்டா பெரிய ஆளா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த முறையும் பார்ப்போம். இந்த முறை காமர்ஸில் மற்ற சப்ஜெக்டில் கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருந்துச்சு, எடுக்க முடியாதது உண்மைதான். ஆனால் தமிழ், இங்கிலீஷ் மற்ற சப்ஜெக்டில் வேறு எதனா கிரிட்டிக்கலான சப்ஜெக்டில் இல்லை மொக்க சப்ஜெக்டில் எடுக்கலாம். 10th 11th 12th எல்லாருக்குமே தான். இன்னும் 15 நாள் இருக்குது. 10 நாளுக்கு அப்புறம்னு சொல்லிட்டு ஒரு நாள் நான் போடுவேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் இதே டைமில் நான் வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு ஃபங்க்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ண போகிறேன். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வீடியோவாக இருக்கும். ஒரு 7 மினிட்ஸ் பேப்பர் வேல்யூஷன் வீடியோ, எவ்வளோ பர்சன்டேஜு, எவ்வளோ மார்க்ஸ் வரும், அண்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா எப்போ மீண்டும் சிறப்பு துணை தேர்வுகள் இருக்கிறது, எல்லா டேட்டோட அது இருக்கும். ஓகேங்களா? 10 நாளைக்கு முன்னாடிலேருந்து உங்களுக்கு டோட்டலாகவே வந்து ஒரு ஒரு நியூ அப்டேட்ஸ் வந்து இருக்கும். ஸோ அண்ட் இன்னும் அதுவும் இல்லாமல் அதுக்குள்ளே சப்போஸ் பப்ளிக்குள்ளே லைவ் போடலாமான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.